ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது நடிகர் கமலஹாசன் பற்றி நமக்கு தெரியும். அவர் ஏதாவது விளம்பரம் கொடுத்துருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது மேடையில் பேசினாலும் சரி, அது வந்து மக்களுக்கு கண்டிப்பாக புரியாது. ஒருவேளை அது புரிஞ்சுதுன்னா என்ன ஆகும்னு சொன்னால் சர்ச்சையை கிளப்பி விட்டுரும். அதுபோல தான் இப்போது என்ன செஞ்சுருக்கிறாரு, தக் லைஃப் பாடல் வெளியீட்டு விழாவில் பேசியிருக்கிறாரு. என்ன பேசியிருக்கிறாரு? தமிழில் இருந்து தான் கன்னடம் பிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அது உண்மைதான். ஆனால் மக்கள் வந்து இன்றைக்கி இருக்கிற நிலமையில தங்களுடைய மொழியை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. யாராக இருந்தாலும் சரி, கன்னடமோ தெலுங்கோ மலையாளமோ எந்த ஒரு மொழியும் தன் மொ தனது மொழி தான் சிறந்ததுன்னு சொல்கிறதுல தான் ஆர்வமாக இருக்க இருப்பாங்களே தவிர மற்ற மொழி வந்து சரியாக வரும் அப்படின்னு சொல்லி ஒரு நாளும் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்க. இவர் வந்து நான் ஊழலை ஒழிக்க போகிறேன்னு சொல்லிட்டு டார்ச் லைட்டை எடுத்து திமுக விளம்பரத்தை உடைச்சார். கடைசியில் என்னாச்சு, இன்றைக்கி அவங்க காலடியில் போய் விழுந்து ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக கெஞ்சிட்டு இருக்கிறாரு, வாங்கியும் போயிட்டார். அதனால் இவங்கெல்லாம் அரசியலுக்கே லாய்க்கு இல்லாத ஆட்கள் தான். இந்த ஒரு எம்பி பதவியை வச்சுட்டு அஞ்சு வருஷம் ஓட்டலாம். ஏற்கனவே ஒரு புகழ் பெற்ற ஒரு நடிகர் தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவருடைய நடிப்பை சிவாஜி கணேசனுக்கு ஈக்குவலாக சொல்லலாம், சொல்லிக்கிட்டும் இருக்கிறாங்க. அதனால தான் அவருக்கு உலக நாயகன்கிற பட்டமும் கொடுத்தாங்க. ஆனால் அந்த அரசியலுக்கு சேர்ந்துக்கிட்டு திமுகவுக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு என்னவோ நான் மொழியை காப்பாற்றுறேங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு திரிகிறாரு. தமிழோட மொழி சிறந்ததுன்னு நம்ம சொல்கிறதுக்கு காரணம் திருக்குறள், அப்புறமா சங்க இலக்கியங்கள், பக்தி காவியங்கள், அதெல்லாம் தான். அதை பற்றியெல்லாம் இவர் என்னைக்காவது பேசியிருக்கிறாரா? ஒரு நாளும் பேசினதில்லை. ஆனால் இப்போ வந்து தமிழ்லேருந்து தான் கன்னடம் பிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு. இப்போ என்ன சொல்கிறாரு, மொழியை பற்றி பேசுகிறதுக்கு அரசியல்வாதிகளுக்கு எந்த தகுதியும் கிடையாது, இதெல்லாம் பெரிய பெரிய அறிஞர்களும் ஞானிகளும் தான் பேச வேண்டியதுன்னு சொல்லிட்டு இப்போது புருடா விட்டுக்கிட்டு இருக்கிறார். எதுக்கு இப்படி வாயை விடுவானே, அப்புறமா வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு கிடப்பானே. இந்த வேலையெல்லாம் இந்த கமலஹாசனுக்கு தேவையில்லாத ஒன்று. அதனால தான் கோயம்புத்தூர் மக்கள் என்ன செஞ்சாங்க, இவரை எலெக்ஷனில் தோக்கடிச்சு புகழ்பெற்ற இந்த நடிகர்கிட்ட அந்த வானதி ஸ்ரீனிவாசன்கிட்ட தோக்கடிக்க வச்சாங்க. அதனால் இந்த மாதிரி ஆட்களை அரசியலில் தயவுசெய்து வளர விடவே விடாதீங்க. இவங்களால் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. இவ்வளோ நாளாக புகழோடு இருந்தாச்சு, அதோடு போய் தொலைய வேண்டியது தானே. நான் அரசியலுக்கு வரேன், நான் ஊழலை ஒழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராமா போட்டுட்டு இன்றைக்கி அவங்க காலை நக்கிக்கிட்டு கிடக்கிறாரு திமுக காரன் காலை, ஸ்டாலின் காலையும். ஏன்னா தான் நடிக்கக்கூடிய வருஷத்தில் ஒரு படமும் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படமும் வருது. அது உதயநிதியை நம்பி தான் இருக்குது. இந்த விழாவில் கூட உதயநிதிக்கு வணக்கம் சொன்னார், அந்த அளவு கண்டுக்கவே இல்லை. அந்த அளவுக்கு இவர் தன்னை தாழ்த்திக்கிட்டு இந்த வேலை செய்யணுமாங்கிறது நமக்கு புரியாத புதிராக இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஆளை தயவுசெய்து அரசியலில் ஆதரவு தரவே தராதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.